அப்புறம் என்னப்பா, பிக்பாஸ் சீசன் 9 இரண்டாவது வாரம் சக்சஸ்ஃபுல்லாக முடிந்திருக்கிறது. மூன்றாவது வாரத்தினுடைய இறுதியில வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் உள்ள வருவாங்க என்கிற செய்திகள் சமூக ஊடகங்கள்ல காட்டுத்தீயா பரவிக்கிட்டு இருக்கு. நீ இன்னும் அதை பத்தி பேசாம இருக்கிறியே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். அண்ட் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் எத்தனை பேரு, யார் யாரு, என்னென்ன பண்ண போறாங்க, எப்படி அனுப்ப போறாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. Before we get into the video, Mr Seyon சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்டுக்கு. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வாங்க. Let's get into the video. And 5 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியாக பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேருடைய பேர் வந்து சீசனுடைய ஸ்டார்டிங்லேயே அடிபட்டுச்சு. ஜனனி அசோக்குமார் போன்ற நபர்கள் அவங்க பிக் பாஸ்க்குள்ள வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா வருவாங்க அப்படின்னு ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பில்லை ராஜா. அவங்க இந்த தடவை நடந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில இருக்கிறாங்களாம் ஜனனி அசோக்குமார். அண்ட் உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுல ஒரு நெகட்டிவான பேர் போயிட்டு இருக்கிறதுனால நான்லாம் வரலப்பா, ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு பின்னங்கால் புடனில் அடிக்க ஓடி போனவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா நான் வரலன்னு ஓடினவங்களுக்கு மத்தியில ஒரு 5 பேர் நாங்க வர்றோம் அப்படின்னு உங்களுடைய தைரியத்தை பாராட்டும் விதத்துல சரோஜா தேவி யூஸ் பண்ண சோப்பு டப்பா அப்படின்னு இவங்களுக்கு கொடுத்துதான் உள்ள அனுப்பணும். விஜய் சேதுபதி அநேகமா வாங்க இந்தா சோப்பு டப்பா வச்சுக்க உள்ள போ அப்படின்னு சொல்லி கொடுத்துதான் அனுப்புவார் போல இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு நெகட்டிவான சீசன், எல்லாருக்குமே கெட்ட பேரு. உள்ள இருக்கிற FJ, Aurora Sinclair, Tushar, watermelon star, Parvathi, everyone is having a negative tag. எல்லாரும் அலறானுங்க உள்ள நடந்துட்டு இருக்கிறத பார்த்து போறதுக்கு. ஆனா அதையும் மீறி 2 பேரும் நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி முனைப்பு காட்டியதாக தெரிகிறது. அவங்க 2 பேரும் கப்புள் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் பேர் வந்து அமித் பார்கவ் அப்படின்னு சொல்லி அவருடைய பேரு. அவருடைய மனைவி. இவங்க 2 பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதாக ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. அண்ட் அவங்களுக்கு அழகான பெண் குழந்தையும் இருக்காங்க. ஏன்பா 2 பேரா போறீங்க? குடும்பமா பாப்பாவையும் கூப்பிட்டுட்டு பிக்னிக் போற மாதிரி உள்ள போயிட வேண்டியது தானே, ஜாலியா இருக்கும்ல, ஃபேமிலியா இருந்துக்கலாம்ல. அநேகமா அந்த குழந்தைக்கு தாங்க அதிக ஓட்டு வரும். இவனுங்க வாங்குறானுங்களே இல்லையோ ஓட்டு கப்பலா, கண்டிப்பா அந்த பாப்பா வேற லெவல்ல ஓட்டு வாங்கும். அவங்களுடைய ப்ரொஃபைலை பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. அவர் ஒரு 80s kid, 89ல பிறந்திருக்கிறாரு. நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கிறாரு. 35 வயசாகுது. அந்த பார்கவுடைய மனைவியுடைய பேர் வந்து சிவரஞ்சினி. அவங்களுக்கும் பார்கவுக்கும், அமித் பார்கவுக்கும் 2016ஆம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. என்ன ஆக்சுவலா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நல்லா தானே போயிட்டு இருக்கு லைஃப், என்ன திடீர்னு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? இவனுங்க காட்டியும் கொடுப்பானுங்க, கூட்டியும் கொடுப்பானுங்க. ஆக்சுவலா கணவன் மனைவி 2 பேரும் வெளியில ஒத்துமையா ஒரு வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா டாஸ்க்கு, அதுக்கப்புறம் ஸ்ட்ராட்டஜி, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே. அது எல்லாத்தையும் சமாளிச்சு நீங்க 2 பேரா இருந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சர்வே பண்ணிட்டு வெளில வந்துருவீங்களா? இதே மாதிரி ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி தமிழ்ல நடந்தது இல்ல. ஆனா மலையாளத்துல 2 பேர் ஜோடியா உள்ள போயிருக்காங்க. போனப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த 2 பேருக்கும் நீங்க 2 பேரையும் ஒன்னாதான் கன்சிடர் பண்ணாங்க.
அந்த கப்பிளுக்கு நீங்க ஓட் போடணும்னா இந்த நம்பருக்கு ஓட் போடுங்க, இவங்களை இந்த பட்டன் அழுத்தி ஓட் போடுங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த அமித் பார்கவும் இந்த சிவரஞ்சனியும் வர்றாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்னா ஆரம்பத்துல இனிஷியல் வீக்ஸ்ல அவங்க 2 பேரும் ஒரு நபராக தான் கன்சிடர் பண்ணப்படுவாங்க. அவங்க 2 பேருக்கும் நம்ம வந்து ஓட்டு போடுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல அமித் பார்கவ் மற்றும் சிவரஞ்சனி இவங்க 2 பேரும் தனித்தனியாக இவங்களா இவங்களா அப்படின்னு சூஸ் பண்ற ஆப்ஷன் நமக்கு ஒரு இது உண்மையிலேயே புதுவிதமான அனுபவம். ஏன்னா கணவன் மனைவியா உள்ள போய் அவங்க எப்படி இருக்க போறாங்க, அவங்க வெளியில வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்றது வேற. 4 செவுத்துக்குள்ள அதுவும் பல புது முகங்களோடு அது ஒரு ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க நபர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸுக்கும் அது ஒரு புதுவிதமான அனுபவம் இருக்கும். It's a good thought process அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இவங்க 2 பேரும் போய் ஏற்கனவே வெளியில வந்து உள்ள வந்து 2 ஜோடி இருக்கு, இதுல 3வது ஒரு ஜோடியா உள்ள போய் ஜோடியா ஃபார்ம் ஆகுறதுன்றது வேற. ஆனா வெளியில இருந்தே நாங்க ஜோடியா அனுப்புறோம் பாருங்க அப்படின்னு. அதாவது உள்ள போறப்ப எல்லாரும் தனித்தனியா போய் ஜோடியா ஆகிட்டாங்க. நீங்க ஜோடியா உள்ள போறீங்க, ஒருவேளை பிரிஞ்சு வெளியில வந்தீங்கன்னா, டே Bigg Boss, this is not a ஜோக்டா. அவங்க 2016ஆம் ஆண்டு திருமணமாகி கிட்டத்தட்ட 9 வருஷமாக ரொம்ப சந்தோஷமான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்கடா. அவங்களுக்கு பிக் பாஸ் வாய்ப்பை கொடுக்குறேன்னு உள்ள கூட்டிட்டு வந்து இவங்கள பத்தி அவங்க பேசி, அவங்கள பத்தி இவங்க பேசி, வெளியில போனதுக்கு அப்புறம் நீ என்ன எப்படி இப்படி சொல்லலாம், இன்னொருத்தங்கிட்ட நீ என்ன எப்படி விட்டு கொடுத்து பேசலாம், அவங்கிட்ட நீ எப்படி நீ சிரிச்சு பேசலாம், இந்த பொண்ணுகிட்ட நீ எப்படி சிரிச்சு பேசலாம் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள மிகப்பெரிய சண்டைகள் வந்து நாளைக்கு அவங்க பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டேய் வாயிலடி வாயிலடி வாயிலடி, உன் வாயில வசம்பு வச்சு தேய்க்க அவங்க வர்றதுக்கு முன்னாடி நீயா ஒரு கற்பனை பண்ணிக்கிறியடா, எந்த விதத்துலடா நியாயம் நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அதாவது ஒரு நார்மலா ஒரு வீட்டுக்குள்ள இருந்து நம்ம வாழ்றது வேற, 4 செவுத்துக்குள்ள போய் இவங்களை பத்தி அவங்க குறை சொல்லணும், அவங்கள பத்தி இவங்க குறை சொல்லணும், அப்படி ஒரு கேம். ஒரு தேர்ட் பர்சன்றப்ப ஈஸியா பிளேம் பண்ணிட்டு காரி துப்பிட்டு நம்ம போயிடலாம். பட் தன்னுடைய மனைவி அப்படிங்கிறப்ப அவங்கள பத்தி நம்ம வந்து எல்லா நேரமும் பாசிட்டிவான விஷயத்த மட்டுமே சொல்லிக்கிட்டு ரொம்ப நாள் சர்வே பண்ண முடியாது. எப்பா எண்ட் ஆஃப் the டே 2 பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கப்பா, இதுங்க 2 பேரும் கொஞ்சிக்கும் குழவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க. அப்ப நீ எதிர்த்து தான் கேமை பிளே பண்ணி ஆகணும். அப்படி வரும்போது இவங்க 2 பேருக்கு நடுவுல அந்த உறவுலயே விரிசல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. It's a very big risk. அதை எப்படி அமித் பார்கவ் எடுக்கிறதுக்கு முன் வந்தாருன்றது நமக்கு சத்தியமா தெரியல. நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுக்கு அது ஒரு புதுவிதமான அனுபவமா இருக்கும். ஓ, கல்யாணமான ஜோடி உள்ள போய் விளையாடுறாங்களா அப்படின்னு நிறைய பேர் பிக் பாஸ் ஷோவை பாக்குறதுக்கு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு எச்சரிக்கையா சொல்றோம். நம்ம வீடியோவை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வரமாட்டாங்க. விஜய் டிவி டே எங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டியடா அப்படின்னு நம்மள ஏதாவது கூட்டிட்டு போய் ஏதாவது பம்ப் அடிச்சு விட்டுற போறாங்க. நான் இருக்கிறத சொல்றேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஆடிஷன் அட்டன் பண்ண லிஸ்ட், அதுல இருந்து யாராவது 3 பேர், மிச்சம் இருக்கிற 3 பேரு, அதுல வந்து ரொம்ப ப்ராமிசிங்கா தெரியிற ஒரு நபர் இருக்காரு, அர்ஜுன் ராம் அப்படின்னு. அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா அந்த IPL ரிலேட்டடான அந்த கிரிக்கெட் கண்டென்ட் எல்லாம் செமையா பண்ணுவாரு. வெரி குட் ஹீரோயிக் கண்டென்ட், சரியான டான்சரு. அவரை வந்து எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எடுக்கலன்னே நமக்கு புரியல. அவர் பிக் பாஸ் ஆடிஷன் அட்டன் பண்ணியிருந்தாரு. அந்த ஆடிஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தின வீடியோவை அவருடைய யூடியூப் பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்துச்சு. சச் அ ஹீரோயிக் பர்சனாலிட்டி. இவரை நீங்க ஏன் பிக் பாஸ்க்குள்ள எடுக்கல? அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு. நான் போய் நானா இருப்பேன் சார், எனக்கு தோன்றதை பண்ணுவேன் சார். அவர் ப்ரிப்பேர்டா இல்ல. மத்தவங்க சொன்ன பதிலை இவர் சொல்லலை போல இருக்கு. அதனால இவருக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து பிக் பாஸ் சீசன் 9 தமிழுக்குள்ள வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அமித் பார்கவ், அதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவி சிவரஞ்சனி 2 பேரு, அதுக்கப்புறம் அர்ஜுன் ராம். அர்ஜுன் ராம இவங்க செலக்ட் பண்ணணும்னு நான் சொல்றேன். He seriously சொல்றேன், வெரி பாசிட்டிவான பர்சன். யூடியூப்ல வந்து அவர் வந்து கிரிக்கெட் ரிலேட்டடா பேசுற விஷயமா இருக்கட்டும், அவர் வந்து நிறைய மோட்டிவேஷனலா பேசுற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன் அவருடைய பேச்சை கேட்டு. அவருக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். Because this particular season is going in a negative way, ரொம்ப நெகட்டிவா போயிட்டு இருக்கு. பாசிட்டிவ் வைப்ஸ்ன்றதே அங்க இல்லை. அப்போ பாசிட்டிவ் வைப்ஸை செட் பண்ற மாதிரியான கண்டஸ்டன்ஸை உள்ள எடுத்து விஜய் டிவி அனுப்புனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு வேற லெவல்ல ஒரு சீசனாக அமையும் அப்படிங்கிறத நான் என்னுடைய ஹானஸ்ட் ஒப்பீனியனா சொல்றேன். ஸோ 3 பேர், மிச்சம் 2 பேர் யாரா வேணாலும் இருக்கலாம். அந்த 2 பேர் யாரு அப்படிங்கிற டீட்டெயில் எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணுவேன். அண்டு உங்களுக்கு யாரெல்லாம் ஒயில் கார்டு கண்டஸ்டண்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா நீங்க சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye.